ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை வாழ்த்துகின்ற, உம்மை வணங்குகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை தொட்டு குணப்படுத்துவதாக, எங்களை வழி நடத்துவதாக, எங்களை சுத்திகரிப்பதாக. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் எங்களுக்காக நீர் வைத்திருக்கின்ற திட்டத்தை ஒவ்வொன்றையும் நாங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கு உம்முடைய அறிவும் ஆற்றலும் ஞானத்தையும் எங்களுக்கு தந்தருளும் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களோடு நடக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவருடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. யாரெல்லாம் புதிய வீடு கட்டுவதற்காக திட்டமிட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீரே தக்க நேரத்தில் எல்லா வசதிகளையும் பெற்று கொடுத்தருளும் அப்பா தந்தையே. வெளிநாடு செல்கின்றவர்கள், முயற்சி செய்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லா வேலைகளையும் நீரே நேர்த்தியாக நடத்தி கொடுத்தருளும். படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே, படிக்கும் காலங்களில் அவர்களுக்கு கொடுத்த கடமைகளை அவர்கள் செய்வதற்கு உண்மையான ஞானத்தையும் அறிவையும் ஞாபக சக்தியும் அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து என்றும் எப்போதும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். திருமணத்திற்காக தயார் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து ஒருவருக்கொருவர் உண்மையான அன்புறவில் இருந்து அவர்கள் உண்மையான ஆண்டவரே இந்த திருமணம் என்ற வாழ்க்கையை, அந்த அருள் சாதனத்தை சரியாக அவர்கள் பயன்படுத்துவதற்கு ஞானத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து பிள்ளைகளை நல்வழியில் நடத்துவதற்கு அந்த ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் நீரே தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்கள் உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் மற்றும் ஆண்டவரே பல இல்லங்களிலும் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே குணப்படுத்தியருளும். உம்முடைய தெய்வீக கரம் அவர்களை தொட்டு குணப்படுத்துவதாக. உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை வலுப்படுத்தியருளும். உமது வார்த்தையை கொண்டு அவர்களை சுகம் தந்தருளும் அப்பா. ஆண்டவரே, எப்போதும் அவர்களுடைய மகிழ்ச்சியையும் அவர்கள் பெற்றுக்கொள்வாராக. உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். இப்படியாக இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் அவர்களுடைய ஜெபங்களை ஏறெடுத்து வைக்கின்றார்களோ உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுக்கு தக்க நேரத்தில் பதில் கொடுத்து எல்லா காரியங்களும் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபம் ஒவ்வொன்றையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.